பேசிக்லி வந்து இப்போ ஒரு கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது கண்டிப்பாக 100% கேன்சர்னு எப்போ சொல்லலாம் அப்படின்னா, பயாப்சி எடுத்து பார்த்து சொன்னால் தான் நாங்கள் 100% அது கேன்சர்னு சொல்ல முடியும். அது வரைக்கும் அது கேன்சராக சஸ்பீஷியஸாக இருந்தாலும் பயாப்சி ரிப்போர்ட் வர வரைக்கும் நம்ம இது கன்ஃபார்ம்டு 100% கேன்சர்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ நீங்கள் கேட்டிங்கள்ல, நார்மல் டியூமருக்கும் cancer டியூமருக்கும் என்ன வித்தியாசம்? ஃபஸ்ட்டு டியூமர்னால் என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ டியூமர்னால் என்ன அப்படின்னா, இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செல்ஸ்லேருந்து தான் நமக்கு cancer ஃபார்ம் ஆகுது. ஸோ அது வந்து அபரிதமான வளர்ச்சி, நிறைய மல்டிப்ளை ஆச்சுன்னா வரும். ஸோ டியூமருங்கிறது என்னென்னா, நார்மலாக இருக்கிற செல் வந்து நிறைய க்ரோ ஆகுறது தான் டியூமர். ஸோ அதை வந்து நம்ம மூணு விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து பினைன் டியூமர்னு சொல்லுவோம். பினைன்னா என்னென்னா cancer இல்லாத கட்டி. ரெண்டாவது ப்ரீ மலிக்னன்ட் டியூமர்னு சொல்லுவோம். அதாவது இது வந்து cancer அல்லாத கட்டியும் கிடையாது, cancer கட்டியும் கிடையாது, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு கட்டி. மூணாவது cancer கட்டி, மலிக்னன்ட் டியூமர்னு சொல்லுவோம். ஸோ இது cancer கட்டி. ஸோ இதுதான் மூணு விதமான டியூமர் இருக்குது.